حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور Mohamed صلى الله، لا إله إلا الله.
இமாமே ஷாஃபிஈ ரஹ்மத் எப்பவுமே பாத்திரத்தை காலியா வச்சுக்கிட்டு உட்காருங்க. எனக்கு தான் சர்க்காரா சாட்சி பாத்திரம் 4 தக்குவா 4 தௌஹீதா அந்த இல்மு இருக்கத்தானே செய்யுது அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தேன்னு சொன்னா இருக்கும்போது அவங்க புதுசா கொடுக்க. ஆனா எந்த அளவுக்கு இருக்கு, எப்ப செய்தி வருது வாங்கி ஒப்படைக்கிறது தயாரா இருக்கு. காரணம் அது காலியா இருக்குங்க. பக்கத்துல டேப் ரெக்கார்டு இருக்கு, அதுல செய்தி இருக்கு. இப்ப புது செய்தி புகுத்த முடியாது. இது ரேடியோ காலியா இருக்கு, புதுசா வர செய்தி வாங்கும், அது வாங்காது. அதனால ஆரிஃப் டேப் ரெக்கார்டு ரேடியோன்னு சொல்றோம். நீங்க டேப் ரெக்கார்டு ஆயிட்டு ஆரிஃப்னு கொடுத்துருச்சு, ரேடியோ பெட்டி ஆயிடும். எப்போ காலியா இருக்கணும் பெட்டி, ஆனா கண்டிஷன்ல இருக்கணும். எப்போ அப்படி மீட்டர் திருப்பி வச்சாலும் சக்குன்னு Allah கிட்டே அருள் வரும். இது 7 வால்ஸ் ரேடியோ ஹாஜாரு, 7 வால்வு இருக்கு. சபா சிஃபாத்துன்னு சொல்றோமே, 7 வால்ஸ் ரேடியோ. இப்போ நீங்க மையத்தாயிட்டீங்களா? இப்போ ஜாஹிலா போங்க, உங்க இல்மெல்லாம் விட்டுரு, புது இல்மு வரட்டும். நீங்க வந்ததை பிடிச்சுக்கிட்டு இதான் நினைச்சுக்கிட்டு இதுக்கு மேல Allah இல்மு கொடுப்பான் பாருங்க. முந்தின இல்முக்கு தௌபா செய்யும். ஏன்னா Allah படிப்படியா கொடுப்பான். உங்க படித்தரங்கள் உயர உயர கொடுப்பான் ஆச்சாரு. குழந்தைக்கு முந்தி பால், வெறும் பால். ஒரு 6 மாசம் ஆனோடனே அப்படி மேரி பிஸ்கட், 2 குளுக்கோஸ் பிஸ்கட். 10 மாசம் ஆயிட்டா அந்த ஆப்ப காம்பில் ஓட்டுற சோறு அப்படி ரெண்டு ரெண்டா தாய் எடுத்து அப்படி கன்னத்துல வச்சு அப்படி அப்படியே சவுளு தரணும் இல்லைங்களா? அப்புறம் அப்படியே ஒரு வருஷம் போனால் அப்படி கொஞ்சம் ஆணை வச்சு சோறு கொடுப்போம். அப்படி ஒரு 2-3 வருஷம் போனால் அப்புறம் கொஞ்சம் இறைச்சி கிறைச்சி மீன் அப்படி வச்சு டெய்லி பக்கம் இல்லைங்களா, வாழைப்பழம் அது சின்ன சின்ன. அப்புறம் பையன் 10 வயசு பையன்ட்டா பிரியாணி வைங்கிறான், குஷ்கா வைங்கிறான், கோழி வைங்கிறான். வழங்குச்சுங்களா? அதனால உங்களுடைய ஈமானுடைய தரஜா உயர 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 அதுக்கு தகுந்த இல்மு அல்லாஹ் கொடுக்கும். இப்ப நீங்க கேட்டா கொடுக்க மாட்டோம். ஆக நீங்க என்ன ஆகணும்? ரேடியோ ஆகணும், காலியா இருக்கணும். மீட்டர் எப்போ அல்லா பக்கம் திருப்பி இருக்கணும். நீங்க ஜாஹிலா இருக்கணும். அல்லாஹ்வுடைய இல்மு உங்கள ஜுஹூர் வரும். ரெண்டாச்சு. மூணாவது இராதா. இப்போ உங்க நாட்டம் என்ன? வீட்டுக்கு போகணும், இருந்து தாலீம் கேட்கணும். இந்த நாட்டம் அவனது. நீங்க நாட்டம் இல்லாம இருக்கு.
நாட்டம் இல்லாத
இருங்க.
நாட்டம் இல்லாத எப்படி வாங்க முடியும்?
அது எப்படி? ஏன் உங்களுக்கு நீங்க ரப்பா?
இல்லை.
ரப்புல நாடணும். வளர்க்கிறவன் அல்ல இல்லைங்க, போஷிக்கிறவன் அல்ல இல்லைங்க, பாதுகாக்கிறவன் அல்ல இல்லைங்க. உங்களுக்கு என்ன நாட்டம்? அவனுக்கு நாட்டம் வந்து உங்களை படுக்க வைக்கணும். அவனுக்கு நாட்டம் வந்தா உங்களை எழுப்பி விடணும். அவனுக்கு நாட்டம் வரும்போது உங்களை சோறு திங்க வைக்கணும். அவன் நாடணும். அதனால தான் Allah வமா தஷாவுன இல்லா யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். வமா தஷாவுன இல்லா யஷா அல்லாஹ்னாலே ஆயத்து கருத்து வந்துருச்சுங்க. ரப்புல் ஆலமீன் சேர்த்து Allah. நீங்க எதையும் நாடுறதில்ல, அவன் நாடாம ஏன் அவன் நாடுனதை நீங்க நாடுறீங்கன்னு கேட்டா, Allah ரப்புல் ஆலமீனா இருக்கிறான். ஆலத்தார்களுக்கெல்லாம் Allah ரப்பா இருக்கிறான். அவன் தன்னுடைய நாட்டங்களை போட்டு எப்போ எப்போ உங்களை என்ன செய்ய வைக்கணுமோ அதை செய்ய வச்சுக்கிறான். உங்க நாட்டத்தை விட்டுருங்க. இப்ப நாளைக்கு ஊருக்கு போகணும்னு ஹமீசுத்த ஹாஜரியா நாடுறான். அவன் நாட்டத்துல என்ன இருக்கோ அது வெளியாகும்.
வெளியா
அது செய்யக்கூடிய கிஸ்மத்துல வெளியாகும். நீங்க நாட்டத்தை எப்போ விட்டுருவீங்களோ உங்களுடைய கல்வில நல்ல நாட்டம். அந்த பொறுப்பு நீங்க அல்லாஹ்வுக்குள்ள கொடுத்துட்டீங்க. ரகசியத்தை விளங்கிக்கிட்டீங்க. யாரெல்லாம் இங்க வர்ற நாட்டம் உங்ககிட்ட இருந்து வருது, நான் காலியா இருக்கேன். அந்த ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்ச உடனே அல்லாஹு தாலா உங்களுடைய கல்வில நல்ல நாட்டங்கள் ஒப்பு கொடுத்துறது ஹஜார் அல்லாஹ் கிட்ட. கொடுங்க, கொடுத்துட்டீங்களா? நாளையும் ஒப்படைச்சிட்டீங்களா? அடுத்தாப்புல பாருங்க,
ம்
அடுத்தாப்புல பாருங்க.
ஆறு
இனிமே குரானை திறந்தா நீங்க பார்க்காது. குரானை திறந்தா நீங்க பார்க்காது.
ம்
திறந்தவொன்னு சொல்லுங்க, யாரெல்லாம் நான் குருடன், என் அசல் சிஃபத்து குருடன். இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். நிச்சயமா பார்க்கிறவனு கேட்கிறவனு Allah தான். நீ பார்க்கிறவன் அல்ல, நான் குருடன். குருடன் குரானை பார்த்து என்ன வழங்க முடியும்? அதனால உன் பார்வையை கொடுத்து எனக்கு காட்டு அல்லான்னு சொல்லி உட்காரு. இப்போ உங்க பார்வையில பார்த்தா வெறும் எழுத்து தெரியும். அல்லாவுடைய பார்வையில குரானை பார்க்கும் பொழுது, அல்லாவுடைய பார்வையை வச்சு குரானை பார்க்கும் பொழுது அல்லாவுடைய ஜோதி தெரியும். குரான் சிஃபத்தாச்சுங்க.
குர்ஆன் அல்லாஹ்வுடைய சிஃபத்து. அது குர்ஆன் மஹ்லூக் இல்லை. தாழ்ல வந்துச்சுன்னா மஹ்லூக் ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய இல்மு அது, அல்லாஹ்வுடைய சிஃபத்து அது. யா Allah, இந்த குருடன் குர்ஆனை பார்த்தா என்ன விளங்கும்? குருடன் யானையை பார்த்த மாதிரி கதை ஒன்று சொல்லி தமிழ். குருடன் யானை குருடன் பார்த்த மாதிரி. அதனால அல்லாஹ்வுடைய குர்ஆனை நீங்க என்ன பார்க்குறீங்க? ஆரிஃப் குர்ஆனை பார்க்கும்போது எப்படி பார்க்குறாரு? தன்னை குருடனாக்கி அல்லாஹ்வுடைய பார்வை மட்டும் பார்க்குறாரு. இது பாருங்க, ஒரு கண்ணு தெரியாத மனுஷன் இருக்கிறான், தபால் வந்துருச்சு, தெரியல, இதுல என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. அவ யார்கிட்ட காட்டுவான்? அவன் பார்வை உடையவன் சொல்லுவான்ல. இப்ப குர்ஆனை நீங்க திறந்தோடனே பார்வை உள்ளவன் யாரு? Allah. நீங்க யாரு? குருடன். அப்ப யாரை பார்க்க சொல்லணும்? Allah, நீ பார்த்து எனக்கு சொல்லி என்ன இருக்கு. அன்னைக்கு பாருங்க குர்ஆன் எப்படி திறக்குது. அதனால தான் குர்ஆனுக்கு தஃசீர் ஆரிஃப் தான் செய்யணும். ஆரிஃப் இல்லாத குர்ஆனுக்கு தஃசீர் செய்யணும். குர்ஆனே அவங்களுடைய நெஞ்சில தான் திறக்கணும். ஏதாச்சும் கேள்வி, நீங்க யாரு? செவிடு
சொல்லு
இல்ல உங்களுக்கு ஒத்துக்கிறது யோசனை இருக்கு
என்ன யோசனை?
இல்லைங்க. ஈமானுடைய பேச்சை ஒத்துக்கிறதுல என்ன இருக்கு? ஈமான் என்கார எப்படி செய்ய முடியும்? நீங்க உங்களை செவிடுன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, 1000 மங்கலையும் ஒத்துக்கிறோம்.
கேட்கிற சக்தியே இல்லை, மாரிஃபா கேட்க வந்துட்டீங்களா?
சக்தி எங்கே இருக்கு?
மோதா இப்போ ஒரு மனுஷன் வர்றான், உண்மையிலேயே சங்கு வச்சு ஊதுனா கூட கேட்காது. செவிட வருவாங்க, ஓ போட்டு கத்தி நம்ம தொண்டை தான் காயும், அவனுக்கு விளக்கே காட்டும். அந்த மாதிரி ஆள்கிட்ட நம்ம பேச சடவுப்பட்டு கிளப்பிடுறோமா இல்லைங்களா?
ம்.
இதே மாதிரி தான் முரீதுல பக்குவப்படாதவர்கள் வந்தா ஷேக்கு ஜாகிரதையா வெத்தலை பாக்கு போட்டுவிட்டு செஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இல்லைன்னா படுத்துக்கணும். ஏன்னா இவன் செவிட வந்திருக்கான்.
ஆமாம், சங்கு ஊதி நம்மளா தே தண்ணி குடிச்சுக்கணும். நெஞ்சு காஞ்சி போடும்.
அப்ப நீங்க வரும்போது யாரை அழைச்சிக்கிட்டு வரணும்? கேட்கிறவன் யாரு?
சமீர்.
சமி அல்லா இல்லைங்க. அப்ப நீங்க வரும்போது அல்லாவே அல்லா, இப்ப ஃபைசிஷாவுடைய நிஸ்பத்துல உன்னுடைய அட்ரஸ் நீ சொல்லுவே, நான் செவிடன் கேட்க முடியாது, செவிடனுக்கு விளங்காது. நீ கேட்கிறவன் என் கூட இருந்து கேட்டு நீ எனக்கு விளக்கு. விளங்கல.
ம்.
இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், செவிடர்களுக்கு நான் சொல்றேன், உங்க கூட அந்த கேட்கிறவன் இருக்கிறான கரணை கடலானவன், அவன்கிட்ட அவனுடைய மாரிஃபாவை அவனே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு நிஸ்பத்தை கொண்டு சொல்றான், மற்ற நிஸ்பத்துகளை கொண்டு அவனுடைய காதலர்கள் போல நடிச்சு அவனே தான் மாரிஃபாவை கேட்டு அவன் மகிழ்றான். நம்ம ரெண்டு பேரும் இடையில என்னைக்கு வருவீங்க அந்த கட்டம்? அப்ப பாப்பீங்க Faizee வந்து யாரு? இப்ப தெரியும் வைக்கிறேன் ஹாஜியாரு. அந்த கேட்கிறவன் தான் ஹாஜியார் என்ன சொன்னாங்க எனக்கு நல்லா விளங்கல, உங்களுக்கு நல்லா சரியா கேட்குது, இப்போ விளங்குச்சுங்களா எனக்கு சொல்லுங்க, சொல்ல முடியுங்களா? அந்த மாதிரி கேட்கிறவன் அல்லாவா இருக்கிறதுனால அல்லாவுக்கு தான் விளங்கும், கேட்கிறவனுக்கு தான் விளங்கும். என்ன சொல்றது? ஆக கடைசி கலாம் பேச்சு. நீங்க யாரு?
ம்.
ஊமை. ஊமை வாயை திறக்கலாமா?
வாய்
ஊமை வாது சொல்ல போலாமா?
ம்.
மேடையில் ஏறிக்கிட்டு என்ன me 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 அப்படின்னா என்ன ஆயிடும்?
ம்.
அந்த மாதிரி தான் இப்ப நீங்களும் நானும் பயான் செய்யறோம். அதனால தான் யாரும் ரசிக்கிறது. என்ன செய்யணும்? வாசுக்கு நின்ற உடனே ஏன் ஷேഖநாயகம் சொல்லி கொடுத்தோம், நீ ஒதுங்கிக்கிட்டு Allah முன்னால தள்ளி விட்டுருப்பான், நீ பின் வாங்கிக்க. யாரெல்லாம் நான் ஊமை. இப்போ ஊமை வாயை திறந்தா கேவலத்தை தவிர வேற வழி இல்லை. உன்னை அறிமுகப்படுத்த முடியாது, உன்னை பத்தி சொல்லவும் முடியாது, அதை யாரும் ரசிக்கவும் மாட்டாங்க ஊமை பாட்டு பாடு. அதனால ரப்பே பேசக்கூடிய ஆற்றல் உனக்கு தான், கலாம் உன்னுடைய சிக்கல். அதனால நான் ஒன்ன முப்படுத்திடுறேன். அல்லாவை முப்படுத்தி நீங்க பின் வாங்கிக்கும் போது Allah என்ன செய்வானா, அவன் மக்களெல்லாம் வாயை பொளந்துக்கிட்டு பாக்குற மாதிரி செய்திகளை சொல்லிவிட்டு உங்க பேர்ல உங்களுக்கு மரியாதை தேடி கொடுத்துருக்கணும். இங்கிருந்து மகடி ஊதுறது யாரு? எல்லா பாம்பும் படம் எடுத்துக்கிட்டு சொக்குது, மகடி ஊதுறது நான். ஊதுறது யாரு? மௌலா ஊதுலன்னா கம்பெனி விட்டுட்டு வந்து உட்கார்ந்துருப்பாங்களா முதலாளிகள்? எங்கேயாச்சும் வயசுல ஆலிம் சாக்கிட்ட அரை மணி நேரம் உட்காந்துருப்பாங்களா வாசி கட்டுருக்கணும்? அரை மணி நேரம் சேர்ந்தாப்புல ஒரு ஆலிம் சாப்பிட சகவாசம் உட்காந்துருப்பாங்களா? முடியாது. மகடி ஊதுறேன் நான் சொன்னா உட்கார மாட்டாங்க, எந்திரிச்சிருவாங்க. என்ன நான் நவுந்துக்கிட்டு அவனை சொல்ல வச்சிருக்கேன். அல்லாஹ்வுடைய பேச்சு அவன் காதலர்களுக்கு இன்பமா போயிடும். இவங்க கல்வியில் அல்லாஹ்வுடைய காதல் வந்துருச்சு. அப்ப யார் என்ன கேட்பேன்? ஊமை என்ன கேட்பேன்? அதனால கலீம் நீ. அதனால இந்த மாலூமுக்காக, இந்த தேவை உள்ள அடியானுக்காக என்ன தேவையோ, எது உண்மையில எனக்கு தேவையோ, என்னை விட என் தேவையை அறிந்தவன் நீ. இது ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நமக்கு தெரியுமா நம்ம தேவை என்னன்னு? நாளைக்கு நமக்கு என்ன தேவைன்னு தெரியுமா? அடுத்த செகண்ட் நமக்கு என்ன தேவை நமக்கு தெரியுமா? தெரியாது. அல்லாவுக்கு தெரியும். அதனால் Allah கிட்ட சரி பண்ணு. இந்த நாவால நான் பேச முடியாது, கலாம் எனக்கு இல்லை, என் சிஃபத்து ஊமை, நீ பேசக்கூடியவன். அதனால எனக்கு என்ன வேணுங்கிறத நீயே கேட்டுவிட. Allah கேட்கிறான், ஹாஜியாரு நீங்க எங்க கேட்கறீங்க? விளங்குனா உயிர் துவாவுல துளி துளி உயிர் விட்டு.
விளங்கி துவா கேட்டீங்கன்னு சொன்னா உங்க ஹாலத்து மாறி. அட அடிமைக்காக இந்த வேலையா இல்லைன்னா துவா நான் கேட்டுக்கிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோ. துவா மட்டும் நான் கேட்டுக்கிட்டேன், அழுது அழுது நான் கேட்டேன், கெஞ்சி கெஞ்சி கேட்டேன், கதறி கதறி கேட்டேன். சில பேர் பெருமை அடிச்சுக்கிறாங்க, துடி துடிச்சு நான் கேட்டேன். என்ன கேட்டேன்? எல்லாம் என்ன சொல்றான், நான் கேட்டேன் நான் கேட்டேன். விளங்கிட்டீங்களா? அதான் துவா கபூல் ஆகலைன்னு. உனக்காக நீ கேட்ட, ஏன் கேட்ட? சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யறவன் யாரு? Allah. இப்ப துவா கேட்டுக்கிட்டது யாரு? நீங்க. அவன் ஏன் கபூல் செய்யறாங்க? அங்கேயும் அவனை தள்ளு. யாரெல்லாம் நீ கேளு, எனக்கு இந்த மாலூமுக்காக நீ கேளு, எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது, அதனால நீயே கேட்டு. அப்ப அந்த நேரம் அல்லாஹு தாலா ஆரிஃபுடி வாயில அடியார்களுக்கு என்ன வேணுமோ அதை துவாவது Allah கொடுக்கும். நீங்க தாறுமாறா கேட்டுருவீங்கிறதுக்கு தாங்க குரான்ல ரொம்ப துவாவை Allah கற்றுக் கொடுத்துட்டான். அதற்கு பிறகு அருமை நபி அவர்கள் ஹதீஸ்ல லட்சக்கணக்கான துவாவை கற்றுக் கொடுத்துட்டான். ஏன்னா நீ ஒண்ணு கிடக்க ஒண்ணு கேட்டுருவோம், விஷயம் விளங்காதான். அல்லாவை முற்படுத்துங்க ஹாஜியாரே, கொஞ்சம் பின்னால போ, அல்லாவை முற்படுத்து. இப்போ எத்தனை ஷிர்கு? இஸ்முடைய ஷிர்கு. பெயரை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை வானத்துக்கோ பூமிக்கோ அரிசுக்கோ குருசுக்கோ சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ மலைக்கோ ஜின்னுக்கோ நபிக்கோ வலிக்கோ கௌசுக்கோ குத்துவுக்கோ நீங்க கொடுக்க மாட்டீங்க. என்ன யாரையாகிற அல்லான்னு சொல்ல மாட்டோம். ரசூலுல்லாவை அல்லான்னு சொல்ல மாட்டோம். ரசூலுல்லான்னு சொல்லுவோம், அல்லான்னு சொல்ல மாட்டோம். அவ்வளவு திறமை இந்த உம்மத்துல இருக்கு. ஆனால் செயல்ல அவன் செயலை இவன் செயலைங்கிறான், இவன் செயலை அவன் செயலை. அப்ப செயல்ல பாகுபடுத்தக்கூடிய அந்த எந்த செயல் அல்லாஹ்வுடையது, எந்த செயல் மக்லூக்குடையது, இதை நீங்க கண்டுபிடிச்சா. நீங்க 40 நாளைக்கு உப்பு இல்லா பத்தியம் இருந்தா கிடைக்கும். அது காமிலுடைய செருப்பை தூக்கி தான் வேற வழி இல்லைன்னு எடுத்துட்டாங்க. நான் தான் காமிலுக்கு தான் அந்த வித்தை இருக்கு. Allah செயல் எது, மக்லூக்குடைய செயல், அவரால் தான் காட்டணும்.